வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. கரூர் திருப்புகழ். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளோயோய், நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளோயோய், கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே, கருவூரிற் பெருமாளே.